Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஏதாவது காரியத்தை குறித்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? தேவனோட சமூகத்தில் ஏதாவது ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கீங்களா? ஆவியானவர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ சற்றும் எதிர்பாராத நேரத்தில் உனக்கு அற்புதம் நடக்கும். ஸோ நீங்கள் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ரொம்ப நாள் நடக்காத காரியங்கள், எது நடக்கவே முடியாத காரியங்கள், அந்த மாதிரி காரியங்களில் தேவன் மேலே நம்பிக்கையையும் விசுவாசத்தையும், அந்த காரியம் இன்னைக்கு நடக்கும், அந்த காரியத்தை தேவன் சீக்கிரத்தில் தயவு கொடுப்பாரு, இன்றைய நாளில் தயவு கொடுப்பாரு, சீக்கிரத்தில் காரியத்தை மாற்றுவாருன்னு அவர் மேலே விசுவாசத்தையும் நம்பிக்கையும் நம்ம வைக்கும்போது தேவன் நம்ம வாழ்க்கையில் அற்புதங்கள் செய்வார், அதிசயங்கள் செய்வார், மகிமையான காரியங்கள் செய்வார். சரிங்களா? ஸோ இதுவரைக்கும் இல்லாத மகிமையான காரியங்களை செய்வார். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம அவரை மட்டும்தான் நோக்கி பார்க்கணும். ஆசீர்வாதத்தை பார்க்கவே கூடாது, தேவனை மட்டும் நோக்கி பார்க்கணும். அவர் பெரிய காரியங்கள் செய்வார், அற்புதங்கள் செய்வார், அதிசயங்கள் செய்வார், மகிமையான காரியங்கள் செய்வார். நம்ம சற்றும் எதிர்பாராத நேரத்தில் அந்த அற்புதங்கள் நடக்கும். ஆமேன், ஆமேன்.